அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலாவிற்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த சிவி.சண்முகம். அதிமுகவின் வடபகுதியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வரக்கூடியவர் சிவி.சண்முகம். மேலும் வன்னியர்களினுடைய தற்பொழுதைய நாயகனாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதிமுகவினுடைய முக்கிய கொள்கை முடிவுகளை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் சிவி.சண்முகம் அவர்கள் உள்ளார்கள். இவர் எடப்பாடி பழனிசாமியோடு அவ்வப்பொழுது சமீப காலமாக கருத்து மோதல்களில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுகவிற்குள் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற அசைன்மெண்ட் சிவி.சண்முகம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால். ஆனால் சிவி.சண்முகம் அவர்களும் அவற்றிற்கான பணிகளை முன்னெடுத்து தைலாபுரம் தோட்டத்திற்கே சென்று ராமதாசோடு பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் அவரது மகனான அன்புமணி ராமதாசோ பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்தார். இரவு வரையிலும் சம்மதம் தெரிவித்த பாட்டாளி மக்கள் கட்சி காலையில் அண்ணாமலையோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்தது. இது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. மேலும் பணபேரம் கூட முடிந்துவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. அதிமுகவோடு கூட்டணி அமையும் என்று அனைவரும் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் கூட்டணி உடைபட்டது. அதிலிருந்து எடப்பாடி பழனிச்சாமி சிவி.சண்முகத்தின் மீது கொஞ்சம் அதிருப்தியில் இருந்து வந்ததாக கூறப்பட்டது. இதன் பின்பு 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே அதிமுகவினுடைய நிர்வாகிகள் எவரும் அதிமுகவிற்கு விசுவாசமாக இல்லை. எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிமுகவினுடைய நிர்வாகிகள் தலைமைக்கு விசுவாசமாக இருந்து தூக்கம் இல்லாமல், உணவு இல்லாமல், மழை வெயில் என்று பார்க்காமல் கட்சி பணியை செய்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதுபோன்று எவரும் இல்லை. இது வருத்தத்திற்கு உள்ளதாக இருக்கிறது என கூறியிருந்தார். இதனை கேட்டு சிவி.சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு உடனடியாக பதில் அளித்ததாக கூறப்பட்டது. குறிப்பாக ஜெயக்குமார், எனது மகன் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டார். எனக்கு வட சென்னை மற்றும் மத்திய சென்னை தொகுதியினுடைய பொறுப்பாளர் பணி கொடுக்கப்பட்டிருந்தது. என் மகன் போட்டியிட்டும் கூட நான் தென் சென்னை பகுதிக்கு ஒரு நாள் கூட பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை. எனது பொறுப்பிற்கு உட்பட்ட வட சென்னை மற்றும் மத்திய சென்னை பகுதியிலேயே நான் பிரச்சாரம் மேற்கொண்டேன். இவ்வாறு நான் கட்சிக்காக பணியாற்றிய போது எப்படி நீங்கள் விசுவாசமாக இல்லை என்று கூறுவீர்கள் என கேள்வி எழுப்பினாராம். இதேபோன்றுதான் சிவி.சண்முகம் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு வந்துள்ளேன். மற்ற தொகுதிகளை காட்டிலும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இங்கு அதிகமாக உள்ளது. நாங்கள் உழைக்கவில்லை என்று உங்களுக்கு யார் சொன்னது என எதிர்கேள்வி கேட்டாராம். இதன் பின்பு 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வியை அடைந்தது. இருப்பினும் கூட கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் தொகுதிகளில் அதிமுகவிற்கு கணிசமான வாக்குகள் பதிவாகி இருந்தது. இதேபோன்று விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிடலாமா வேண்டாமா என கேள்வி எழுந்தபோது சிவி.சண்முகம் இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட வேண்டும், விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் அதிமுகவிற்கு கணிசமான வாக்கு பதிவாகி உள்ளது, எனவே அதிமுக இந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ போட்டியிடும் மனப்பான்மையில் இல்லை. அதற்கு சிவி.சண்முகம் எதிர்ப்பு தெரிவிக்கவே, அப்படியென்றால் நீங்கள் விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஆகக்கூடிய செலவை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என கூறியிருந்தார். ஆனால் சிவி.சண்முகமோ என்னிடம் பணம் இல்லை, என்னால் இந்த செலவை ஏற்க முடியாது என தட்டி கழித்தார். அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி, மாவட்ட செயலாளராக இருந்தீர்கள், அமைச்சராக இருந்தீர்கள், உங்களிடம் பணம் இல்லை என்றால் எப்படி? மேலும் அனைத்து தேர்தல்களுக்கும் தலைமையே எதிர்பார்த்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? இந்த தேர்தலில் நீங்கள் தான் செலவு செய்ய வேண்டும் என்றபோது சிவி.சண்முகம் அதனை மறுத்துவிட்டார். இதன் பின்புதான் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுக போட்டியிடவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் சிவி.சண்முகத்திற்கும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் இடையே தொடர்ந்து மனத்தாங்கல் இருந்து வந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற குழுவில் சிவி.சண்முகமும் இடம்பெற்றிருந்தார். அவரும் சீனியர்களோடு சென்று அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கூறியிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சசிகலாவின் சகோதரர் திவாகரன் அவர்கள் சிவி.சண்முகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. நீங்கள் சசிகலாவின் தலைமையை ஏற்க வேண்டும், சசிகலாவோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திகள் ஊடகத்தில் வெளிவந்து கொண்டிருந்தது.
இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஆகஸ்ட் 18ஆம் தேதி பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார் சசிகலா அவர்கள். அவர்களுக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதிமுகவிலிருந்து எவரும் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் சிவி.சண்முகம் அவர்கள் சசிகலா அவர்களுக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனை கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
நன்றி.